ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னென்னா கோதுமை பரோட்டாவும் வெஜிடபிள் குருமாவும் தான் வைக்கலான்னு இருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இப்போ வந்து இந்த கோதுமை பரோட்டாவுக்கு தேவையானதுங்க கோதுமை மாவு, சீனி, உப்பு, கொஞ்சம் எண்ணெய். இப்போ இந்த இதெல்லாம் இது பண்ணி தான் நம்ம கோதுமை மாவு நான் வீட்டில் அரைச்சி வச்ச மாவு தான் ஃப்ரெண்ட்ஸ். அது வந்து நான் எவ்வளோ அளவு போடுறேங்கிறத பார்த்துக்கோங்க. நான் வந்து எனக்கு தேவையானதுங்க இந்த பாருங்க, இந்த பவுலில் 2 பவுல், இந்த பாருங்க கரெக்டாக 2 பவுல் போடுறேன். சின்ன கிண்ணம் தான் போட்டேன்னா மாவு எடுத்து கீழே வச்சுருவோம். இதுக்கு வந்து பரோட்டாவுக்கு கொஞ்சம் சீனி சேர்த்தா நல்லாயிருக்கும். கொஞ்சம் தான், அரை ஸ்பூன் சீனி. இதுக்கு தேவையான உப்புங்க ஒரு அரை ஸ்பூன் வரும். அரை ஸ்பூன் சீனி, அரை ஸ்பூன் உப்பு போட்டிருக்கேன். கொஞ்சம் ஆயில், 2 ஸ்பூன் ஆயில். இப்போ இந்த கோதுமை மாவு பிணையணுங்க. கோதுமை மாவு எவ்வளோ சாஃப்டாக இருக்கோ அந்த அளவுக்கு பரோட்டா நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இது எல்லாத்தையும் நல்லா விரவி ஒன்றா விரவி விட்டுட்டு இப்போ நம்ம தண்ணி ஊற்றி கொஞ்சம் கொஞ்சமாக கோதுமை மாவை பிணையணும். கொஞ்சம் லூஸாகவே தான், நம்ம சப்பாத்தி மாவு மாதிரியே தான். சப்பாத்திக்கு நம்ம எப்படி மாவு இது பண்ணுவோம், பிணைஞ்சி எடுப்போம்ல, அதே மாதிரி தான். இது வந்து கொஞ்சம் ஒரு மணி நேரமாவது ஊறணும் ஃப்ரெண்ட்ஸ். மாவு ஓரளவுக்கு நான் நல்லா பிணைஞ்சிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். இதை வந்து நல்லா அழுத்தம் கொடுத்து பிணையிறதுல தான் இருக்குது. நல்லா சாப்பிட்டு கொடுக்கணும். அதுக்கு வந்து நம்ம நல்லா மாவை பிசைஞ்சு எண்ணெய் தடவி வச்சு நல்லா காயாமல் எடுத்து வச்சுக்கிடணும் ஃப்ரெண்ட்ஸ். வந்து ஓரளவுக்கு மாவு தண்ணி அது எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகிட்டு இந்த பாருங்க, இப்படி இப்படி நல்லா உருண்டையாக வச்சுக்கிட்டு இதில் வந்து ஒரு கொஞ்சம் ஆயில் நல்லா பிணைஞ்சதுக்கு பிறகு நம்மளுக்கு தேவையான போதுமான எண்ணெயை ஊற்றி இப்படியே கொஞ்சம் வச்சிடணும் ஃப்ரெண்ட்ஸ். பரோட்டாவுக்கு மாவு ரெடி ஆகிட்டு இந்த பாருங்க, இப்படி அமுக்குனா மாவு பாருங்கள் இவ்வளோ சாஃப்டாக இருக்குது. இது எப்படியும் ஒரு மணி நேரமாவது ஊறணும். இதை ஊறி முடித்ததுக்கு பிறகு நம்ம எடுத்து பரோட்டா போட்டுற வேண்டியதுதான். இதை அப்படியே விட்டால் கொஞ்சம் காஞ்சி போயிடும் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் நான் வந்து இது இட்லி துணி தான், இட்லி துணியை போட்டு நல்லா மூடி வச்சுட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இதை அப்படியே நம்ம வந்து வச்சுருவோம். இது ஒரு மணி நேரம் கழித்து பார்ப்போம்.
பார்க்க போகிறது வந்துங்க வெஜிடபிள் குருமா தான் நான் வைக்க போகிறேன். இந்த பாருங்க, உருளைக்கிழங்கு, கேரட்டு, வெங்காயம், தக்காளி, பீன்ஸு, புதினா கொஞ்சம் கழுவி வச்சுருக்கேன், கருவேப்பிலை, தேங்காய் வந்து நான் இதுக்கு அரைக்கிறதுக்கு இந்த எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். தேங்காய், பெருஞ்சீரகம், கொத்தமல்லி, வெள்ளைப்பூடு, இஞ்சி இவ்வளவும் போட்டு தான் நான் அரைக்க போகிறேன் இந்த குருமாவுக்கு. இது தாளிக்கிறதுக்கு எடுத்து வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பாருங்கள், பிரியாணி இலை, ஒரு 3 கிராம்பு, 3 துண்டு பட்டை. பற்ற வச்சுக்கிட்டேன். ஸ்டவ்வை ஆன் பண்ணிவிட்டு நான் குக்கர் வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். குக்கர் நல்லா காஞ்சிட்டு இந்த குருமாவுக்கு தேவையான எண்ணெய் நம்ம ஊற்றிக்கிடுவோம். எண்ணெய் நல்லா காஞ்சிட்டுங்க. நான் 2 கடுகு போட்டுக்கிடுறேன். கடுகு நல்லா போட்டுட்டு இந்த 3 ஏலக்காவும் எடுத்து வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். 3 ஏலக்காய், கிராம்பு ஒரு 4 கிராம்பு, பட்டை கொஞ்சம், இந்த இலை கொஞ்சம். இப்போ வந்து நம்ம வெங்காயம் போட்டுக்கிடுவோம். நான் ஒரு 3 வெங்காயம் நறுக்கி வச்சுருந்தேன். சின்ன வெங்காயம், குட்டி குட்டி வெங்காயம் ஒரு 3 வெங்காயம் நறுக்கி வச்சுருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வெங்காயம் நல்லா வதங்கட்டும். புதினா கொஞ்சம் சேர்த்துட்டேன். நறுக்கி வச்ச தக்காளி 3 தக்காளி எடுத்துருந்தேங்க. தக்காளி இதெல்லாம் நல்லா வதங்கினதுக்கு பிறகு நம்ம இந்த காய் எல்லாம் போட்டு கொஞ்சம் வதக்கிடுவோம். நான் வந்து இந்த காஞ்ச பச்சை பட்டாணி நேற்று நைட்டே ஊற வச்சுருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ் இந்த குருமாவுக்கு. இந்த காயையும் சேர்த்துருவோம். பீன்ஸு ஒரு 2 உருளைக்கிழங்கு, 3 கேரட்டு, இது எல்லாத்தையுமே குக்கரில் சேர்த்து நல்லா வதக்கிடுவோம். இதுக்கு தேவையான உப்பு ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள் உப்பு. இப்போ இந்த பட்டாணி இருக்குது பாருங்கள், நைட்டு ஊற வச்ச பட்டாணியையும் நான் இதில் சேர்த்துக்கிடுவேன். கழுவிட்டு நல்ல தண்ணி ஊற்றி தான் நான் வந்து நனைய வச்சுருந்தேன். அதனால் இந்த தண்ணியை நம்ம சேர்த்துக்கிடலாம். பட்டாணியை நல்லா கழுவிட்டு தான் நல்ல தண்ணியை ஊற்றி நைட்டு ஊற வச்சுருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இது நல்லா வதங்கட்டும். கொஞ்சம் நைஸாக அரைக்கணும்.
இந்த பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து இந்த தேங்காய் விழுது நல்லா நைஸாக அரைச்சிட்டேன். காய் நல்லா வதங்கியிருக்கும். இப்போ அந்த காய் கூட நம்ம இந்த தேங்காவை சேர்த்துக்கிடுவோம். இந்த பாருங்கள், இதை நம்ம மிக்ஸ் பண்ணிக்கிடலாம். இதுக்கு தேவையான மிளகாத்தூள் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு ஸ்பூனு, மஞ்சள் பொடி கொஞ்சம், கொஞ்சோண்டு மஞ்சத்தூள். ஓகேயா? அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கு சேர்க்க வேண்டியது எல்லாமே நம்ம சேர்த்துட்டோம். இப்போ வந்து நம்ம தண்ணி வந்து கொஞ்சம் கூட சேர்க்கணும். இங்கே பாருங்க, அந்த மசாலா போட்டது எல்லாத்தையுமே நல்லா நம்ம கிண்டி விட்டுட்டு இப்போ இந்த குருமாவுக்கு தேவையான தண்ணி ஊற்றிட்டோம்னா குருமா வந்து ரெடி. தண்ணி வந்து இந்த பாருங்கள் ஒரு அளவு. இப்போ நம்ம சப்பாத்தி பரோட்டாவுக்கு தொட்டு சாப்பிட்ற அளவுக்குன்னா ரொம்பவும் தண்ணி ஊற்ற வேண்டாம், இதுவே கரெக்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து உப்பு எல்லாமே நல்லா சேர்த்துட்டேன். இப்போ வந்து நம்ம விசில் போட்டு ஒரு 3 விசில் அவ்வளோதான் போதும். இந்த அளவு தண்ணி இருந்தால் போதும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து நான் விசில் போட்டுடுறேன். விசில் போட்டு இது ஒரு 3 விசில் வரட்டும். வந்ததுக்கு பிறகு நம்ம பார்ப்போம். அதுக்குள்ளே பரோட்டாவுக்கு மாவு எப்படி நம்ம இப்போ அந்த கோதுமை மாவு பிணைஞ்சு வச்சுருந்தோம் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பரோட்டாவுக்கு இந்த மாவு வந்து இந்த பாருங்கள் இவ்வளோ சாஃப்டாக இருக்குது. இப்போ வந்து இந்த கல்லெல்லாம் நான் க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். இந்த க்ளீன் பண்ணி வச்ச கல்லில் நம்ம இந்த மாவை எடுக்க போகிறோம். இந்த பாருங்கள் நல்லா சாஃப்டாக தான் இருக்குது. கொஞ்சோண்டு நம்ம ஆயில் அப்ளை பண்ணிக்கலாம். நல்லா சாஃப்டாக தான் இருக்குது. இந்த பாருங்கள், இதை வந்து நம்ம ஒரு நீளமாக இது பண்ணிவிட்டு ரவுண்ட் ரவுண்டாக கொஞ்சம் வெட்டி வச்சுக்கிடுவோம். வெட்டி வச்சுக்கிட்டு நம்ம உருட்டி லேயர் லேயராக போட்டு தோசைக்கல்லில் எண்ணெய் ஊற்றி போட்டு எடுக்க வேண்டியதுதான்.
எப்பவும் சப்பாத்தி, பூரி, இது இட்லி, தோசைக்கு பதிலாக ஒரே ஒரு நாள் என்னைக்காவது இந்த மாதிரி கோதுமை பரோட்டா செஞ்சு சாப்பிட்டா கொஞ்சம் சேஞ்சாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். டெய்லியும் பரோட்டா செஞ்சு சாப்பிட முடியாது. அதனால் என்னைக்காவது ஒரு நாள், மாதத்தில் ஒரு நாள் ரெண்டு நாள் நம்ம செஞ்சு சாப்பிட்லாம். இந்த பாருங்கள், நான் இதை வந்து இப்படி வெட்டி எடுத்துக்கிடுறேன். இதை தான் நம்ம ஒரு பரோட்டாவாக பண்ண போகிறோம். வந்து 9 துண்டு வந்திருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இந்த பாருங்கள், நான் 2 பவுல் மாவு போட்டேன்ல, அதில் வந்து 9 மாவு உருண்டை வந்திருக்கு. இந்த பாருங்கள், இதை இப்படி உருண்டையாக வச்சு அப்படியே வச்சுக்கிடுவோம். இப்படியே பண்ணிவிட்டு நல்லா உருண்டையாக அப்படி மொத்தமாக இப்படியே வச்சுக்கிடணும் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான். மாவெல்லாம் தொட்டு தேய்க்க வேண்டாம், அந்த எண்ணெயிலே தான் நம்ம தொட்டு உருட்டி லேயர் போடணும் ஃப்ரெண்ட்ஸ். இதை வந்து நான் அப்படியே இந்த கிண்ணத்தில் எடுத்து வச்சுக்கிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம ஒன்று ஒன்றா போடுவோம். இப்போ வந்து இந்த பாருங்கள், ஒரு உருண்டை எடுத்திருக்கேன். இப்படியே நீளமாக உருட்டணும் ஃப்ரெண்ட்ஸ். நீளமாக உருட்டிட்டு லேசாக எண்ணெய் தடவிக்கிடுங்க. அந்த ப்ரெஷ்ஷை வச்சு லேசாக எண்ணெய் தடவிட்டு நம்ம வந்து இப்போ கத்தியில் இந்த பீஸா கட் பண்ணுற கத்தியெல்லாம் இருக்கா ஃப்ரெண்ட்ஸ்? என்கிட்ட அதெல்லாம் இல்லை, நான் அதனால் கத்தி யூஸ் பண்ணுறேன். நீள நீளமாக இப்படி இந்த பாருங்கள், ஈஸி தான், எல்லாருமே இது செய்யலாம். இது ஒன்றும் பெரிய கஷ்டமான விஷயம் இல்லை ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். இந்த பாருங்கள், இந்த லேயரை இப்படி ஒன்று ஒன்றா எடுத்து, எடுக்கலைன்னா கூட பரவாயில்ல. இந்த பாருங்கள், இப்படியே அவ்வளோதான். இப்படியே ஜாயின் பண்ணிக்க வேண்டியதான் ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் கோதுமை பரோட்டா. இதை வந்து உருட்டெல்லாம் வேண்டாம், சும்மா அப்படியே அந்த எண்ணெயில் அப்படியே தட்டிக்கிட்டாலே லேயர் லேயராக உங்களுக்கு வந்துடும். உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் பெருசாக வேணும் அப்படின்னா கொஞ்சம் அகலமாக தட்டிக்கிட வேண்டியதான். இப்போ வந்து நான் ஸ்டவ்வை பற்ற வச்சுக்கிடுவேன். இந்த கல் காயட்டும் ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி தான் நம்ம ஒன்றொன்னா போட்டு எடுக்க போகிறோம். நான் வந்து ரெண்டாவது பரோட்டா பண்ணுறேன் பாருங்கள். லேசாக எண்ணெயை தடவிட்டு நல்லா நீளமாக நம்ம உருட்டிட்டு, இதுக்கு மாவெல்லாம் தேவையில்லை, மாவெல்லாம் தேவையில்லை ஃப்ரெண்ட்ஸ். அதனால் பயப்படாதீங்க, பயப்பட வேண்டாம். இந்த அப்படியே எடுத்துகிட்டு கூட நம்ம கையிலே சுற்றலாம். இந்த இருக்குது பாருங்கள், இதை அழகாக இப்படியே சுருட்டிக்கிட வேண்டியதான். இந்த பாருங்கள், இது ரெண்டு சாப்பிட்லாம் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு ஆள் வந்து ரெண்டு நல்லா சாப்பிட்றவங்க ஒரு மூணு சாப்பிட்லாம். கல் நல்லா காஞ்சிட்டு ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் இது சிம்மிலேயே தான் வச்சு நம்ம வந்து வேக வைக்கணும். வந்து ரொம்ப கூட்டி வச்சுட்டோன்னு வைங்களேன், மேலே வந்து ரொம்ப இதாயிரும், தீஞ்சிரும், உள்ளே வந்து வேகாது. அதனால் இதை வந்து நம்ம சிம்மில் வச்சுக்கிட்டு இந்த கல்லில் போடணும். அது வெந்துடும். இதை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், தோசைக்கல்லில் நல்லா வெந்துக்கிட்டு இருக்கு. நான் வந்து கொஞ்சம் சின்னதாக ஆயிடுச்சு, உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் கொஞ்சம் பெருசாக போட்டுக்கிடுங்க. கொஞ்சம் வேகட்டும். ஒரு பொன்னிறமாக ஆனதும் நம்ம எடுத்துடலாம். நல்லா பெருசாக வந்துடும். பரோட்டா ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். பரோட்டா வந்து ஓரளவுக்கு இந்த பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கோதுமை பரோட்டா வந்து இந்த கலரில் தான் இருக்கும். அதுக்கு தான் வந்து மைதாவை வந்து ஹோட்டல்லலாம் செலக்ட் பண்ணுறாங்க. மைதாவோட டேஸ்ட்டு வேறு. சரி, வீட்டில் நம்ம செய்கிறதுனால மைதாவில் நம்ம செய்ய முடியாது, செய்ய முடியாதுன்னு இல்லை, சரி கோதுமை பரோட்டா செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான். இது வந்து குருமா ரெடி ஆயிடுச்சான்னு பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து சின்ன சின்னதாக நான் போட்டிருக்கேன். நீங்கள் கொஞ்சம் மாவு அதிகமாக எடுத்தால் பரோட்டா பெரிய சைஸுக்கும் வரும். சின்னதாக இருந்துச்சுன்னா ஒரு 2-3 சாப்பிடலாம். பெரிய அளவுனா 2 தான் ஃப்ரெண்ட்ஸ் சாப்பிட முடியும். இந்த குருமாவை பார்ப்போம்.
குருமா வந்து ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், சாப்பிட்டு பார்ப்போம். பரோட்டா, கோதுமை பரோட்டா வந்து ரொம்ப நல்லா சாஃப்டாக இருந்துச்சு. நான் கூட கொஞ்சம் யோசித்தேன் எப்படி வருமோ என்னமோன்னு. நம்ம சாஃப்டாக பிணைஞ்சு போட்டோம்னா ரொம்ப ஈஸி தான் கோதுமை பரோட்டா. குருமாவும் ரொம்ப நல்லா இருந்தது. என்ன கொஞ்சம் தண்ணி இருந்ததுன்னா நல்லா இருந்திருக்கும். ஆனாலும் சூடாக சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்டியாக நல்லா தான் இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் இதே மாதிரி உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். உங்கள் பிள்ளைங்களுக்கு எல்லாத்துக்கும் நீங்கள் கொடுத்து சாப்பிடுங்க. நம்ம வேறு ஒரு வீடியோவில் மீட் பண்ணுவோம். பாய்.